உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton sarees. Linen வந்து எப்போவுமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நியூ டிசைன்ஸ் வந்துருச்சான்னு. கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது, நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். தீபாவளிக்காக இப்போ நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 450 தான் உங்களுக்கு, 450 ரூபா மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே சரி வந்து இந்த இது மாதிரி சில்வரில் உங்களுக்கு லினனாகவே எப்படி இருக்குன்னு தெரியும், மெட்டீரியல் வைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த ஒவ்வொரு டிசைன்லையுமே 4-5 கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க கலர் கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். எல்லாமே சாரீ ஃபுல்லுமே பாருங்கள், linen எவ்வளோ சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு. வித்து ப்ளவுஸோடு தான் உங்களுக்கு வந்துடும். எல்லா சாரியுமே வித்து ப்ளவுஸில் வந்திருக்கும். இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே கீழே வந்து ஃபுல்லும் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கோம். டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மைல்டான டிசைன் கொடுத்துருக்கோம், ரொம்ப அழகாக இருக்கும். இதோட பல்லு, இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த ரோஸ் போட்டு வந்திருக்கும். உருவம் இல்லாமல் ஃபுல்லுமே இது ஃப்ளார் டிசைனில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. பிங்க்கு இந்த கலரும் இருக்குது, ஒரு மெரூன் இருக்குது. அடுத்தது இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் நிறைய பேர் திரும்ப கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் அது வந்துடும் உங்களுக்கு செப்பரேட்டாக. ப்ளவுஸ் பீஸ் 1 மீட்ரு வந்துடும். இது பல்லு, பல்லு டிசைன் இப்படி தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஒரே மாதிரி 4-5 பீசஸ் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் ஃபுல் வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் எந்த ஜரியுமே, அதாவது ஜரி மாதிரி சில்வர் பார்டர் எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸு. அடுத்தது இன்னொரு பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்ன்லாம் நிறையா இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 450 தான். எல்லா டிசைன்ஸுமே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்த டிசைன்ஸில் தான் வந்திருக்கும். இதெல்லாம் பேட்டர்ன் தான். இப்போ நியூ டிசைன்ஸ் நிறைய நியூ டிசைன் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். அது பார்க்கும்பொழுதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ப்ளவுஸு, பல்லு. இந்த ப்ளவுஸ் போர்ஷன் ஃபுல்லும் உங்களுக்கு தாராளமாக 1 மீட்டர் வரும். 1 மீட்டர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும் இது. ஏன்னா நிறைய பேர் 80 பாயிண்டான்னு கேட்குறீங்க, கிடையாது. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறதால தான் இந்த 450 ரேட்டில் கொடுக்குறோம். இது ஃபுல்லுமே உங்களுக்கு 450 தான். அந்த ரேட்லேயே உங்களுக்கு அனுப்பிட்டுருக்குறோம். அடுத்தது இந்த கலர் பாருங்கள், நல்லா ஆரஞ்சு கலரில் குட்டி குட்டியாக உங்களுக்கு பேரட் அந்த ஒரு பேர்ட்ஸ் போட்டு வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிசைனுமே. எல்லாமே கிளாத் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதால கிளாத் குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு நினைக்க வேணாம். இது வந்து இதோட ப்ளவுஸு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு காம்பினேஷன், நல்ல கலர் காம்பினேஷன் பாருங்கள். அதே மாதிரி பல்லுவும் ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடும். இது பல்லு போர்ஷன், முந்தி, ப்ளவுஸு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு காம்பினேஷன். இதுலேயுமே பீசஸ் வந்து ஒரு 10 பீசஸ் உங்கள்கிட்ட இருக்குது. உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான டிசைனு. அடுத்தது உங்களுக்கு லைட் ஷேடில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பெரிய பூ போட்ட மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நான் சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காமிக்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் போர்ஷன், இது வந்து பல்லு. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, அழகாக உங்களுக்கு பல்லு சாரி ஃபுல்லுமே வந்து எந்த உருவமும் இல்லாமல் ஒன்லி அந்த ஃப்ளார்ஸ் போட்டு தான் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு காம்பினேஷன். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரி ஃபுல்லுமே ஜஸ்ட்டு 450. அதனால தான் நிறைய பேர் இந்த ரேட்டில் எப்படி கொடுக்குறீங்க, கேட்லாக் உடனே அனுப்புங்க மேடம் கேட்குறீங்க. நிறைய பேர் உண்மையாலுமே அந்த ரேட்டான்னு கேட்குறீங்க. உண்மையாலுமே அந்த ரேட்டு தான். வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஒரு பார்ட் முடிச்சுட்டு செகண்ட் பார்ட் வந்து கேட்லாக் மட்டும் ஒரு வீடியோ போடுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸில் இந்த கிளாத் நீங்கள் எடுக்கும் பொழுது எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். 450க்கு யாருமே நம்ப முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இதோட பல்லு, முந்தி, ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக ஃப்ளா போட்டிருக்கோம். இதுலையுமே நிறையா இருக்குது. 2-3 பீசஸ் உங்களுக்கு 5 பீசஸ் 10 பீசஸ் வரையுமே கிடைக்குது. எல்லாமே 10 பீசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பீஸ் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் தீபாவளி சீசன் டைம்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கணும், பட்டு சாரி வேணும் அப்படின்னா அதுவுமே நம்மகிட்ட 450லேயே உங்களுக்கு பட்டு சாரி கிடைக்கிது. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுவுமே லைட் கலர்ஸ் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுலுமே ஒயிட் மிக்சட் வந்து நிறையா வந்திருக்கு. இது ஒயிட்லேயே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாமே கிளாத் ஒரே கிளாத்து தான், டிசைன் மட்டும்தான் வேறையாகும். பல்லு போர்ஷன் அது பாருங்கள், ப்ளவுஸு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஒயிட் பேக்ரவுண்டில் வேணும் அப்படிங்கிறவங்க ஒயிட்லேயே வந்து நிறைய இருக்குது. நம்ம ஒயிட்லேயே வந்து ஒரு 10-15 டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே கேட்லாக் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே ஃப்ளாரல் டிசைனே வேணாம், குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பார்டர் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளவுஸு, பல்லு, இது வந்து முந்தி போர்ஷன், முந்தி, ப்ளவுஸு, பாடி ஃபுல்லும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பாடி ஃபுல்லும் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல லைட் கலரு. டக்குன்னு நீங்கள் ஆஃபீஸ்க்கோ டெய்லி யூஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து வியர் பண்ணும்போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இது பிங்க் கலரில் இருக்கும். இதில் இந்த பிங்க் ஷேட்லேயே வந்து வேறு வேறு டிசைன்ஸுமே இருக்கும். இந்த மாதிரி மெட்டீரியல்லே இந்த கிளாத்து இந்த டிசைனில் இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு பாருங்கள். அது ப்ளவுஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். பார்க்கும்பொழுது அவ்வளோ அப்படியே கிளாத்து கையில் எடுக்கும்பொழுது நீங்கள் அயன் பண்ணவும் தேவையில்லை. எல்லாமே நார்மல் வாஷ் தான், வித்தவுட் அயன் தான் இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாம். இதுவும் பல்லு நல்லாயிருக்கும். இதுவுமே முந்தி உங்களுக்கு டிசைன் சூப்பராக இருக்கும். இது பாடி போர்ஷன், ரொம்ப நீட்டான ஒரு டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதில் எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறத போட்டிருக்கோம். இதே மாதிரி கலெக்ஷன் வர வர நியூவாக வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்மளோட அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பர்பஸ், இப்போ தீபாவளிக்காக நிறைய பேர் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக சாரீ கேட்டிருக்கீங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு 499லேயே நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே இந்த ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸில் wholesale price இல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.